அன்புடையர் வணக்கம். இப்போ நம்ம ட்ரீ பேங்க்லேருந்து முல்லைவனம். கிருஷ்ண ஜெயந்தி அன்று நம் வீடுகளில் இல்லங்களில் கிருஷ்ண துளசி வைத்து பூஜித்தால் அனைத்து செல்வங்களும் செழிக்கும். ஆண்டுதோறும் நம் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு ட்ரீ பேங்க் சார்பில் வந்து பொதுமக்களுக்கு இலவசமாக நம்ம வந்து துளசி செடியை நம்ம கிருஷ்ண துளசி, கருந்துளசின்னு சொல்லுவாங்க, அந்த கிருஷ்ண துளசியை நம்ம வந்து வழங்கிட்டு இருக்கோம். அவருக்கு பார்த்திங்கன்னா, கிருஷ்ணருக்கு பார்த்திங்கன்னா இந்த கிருஷ்ண துளசி வந்து பார்த்திங்கன்னா மிகவும் உகந்தது. அதனால தான் அவருக்கு வந்து இந்த கிருஷ்ண துளசி வைத்து பூஜித்து வராங்க. இது வந்து அனைத்து இல்லங்களிலும் செல்வத்தை செழிக்குன்றத முன்னோர்கள் நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் அவருக்கு உகந்த பின்னை மரம் பாருங்கள், நம்ம காட்டுறது தான் பின்னை மரம். இந்த பின்னை மரம் இலைகள்லாம் வைத்து அவருக்கு பூஜையில் நம் பூஜை செய்வது வழக்கம். அதுபோல் சரக்கொன்ன மரம் இங்கே இருக்குது பாருங்கள். இது சரக்கொன்ன மரம். இந்த சரக்கொன்ன மரம் லீப் தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா, இந்த சரக்கொன்ன மரத்தையும் இந்த பூக்களையும் வைத்து விஷ்ணுக்கு கிருஷ்ணர் பூஜை செய்வாங்க. இது மாதிரி ஒரு பாரம்பரிய மரங்கள்லாம் வந்து நம்ம இறை பணியில் வந்து ஏற்கனவே வந்து ஆன்மீக பக்தர்கள், சீடர்கள் இவங்கெல்லாம் வந்து இதை பொதுமக்களுக்கு சொல்லியிருக்காங்க, தகவலை சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் பார்த்திங்கன்னா நம்ம வரும் திங்கட்கிழமை அன்று இந்த கிருஷ்ண ஜெயந்தியை வந்து கொண்டாட இருக்கோம். இந்த கிருஷ்ண ஜெயந்தியில் ஒவ்வொரு இல்லங்கள் வாசலிலும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புன்னை மரமும் சரக்கொன்ன மரமையும் நம்ம நட்டால் நம்ம வீடுகளில் உள்ள அனைத்து செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். கல்வி செல்வங்கள் செழிக்கும் என்று முன்னோர்கள் சொல்கிறார். ஆகையால் நம்ம வந்து இன்று ட்ரீ பேங்க் சார்பில் வந்து இந்த தகவலை தெரிவிக்கிறோம். முன்னால் எப்படின்னா இதை துளசி பெறுவதற்கான நம்ம அந்த Gogreen Treebank channel இருக்குது. அதில் வந்து உங்களுடைய பேர் முகவரி வந்து பார்த்திங்கன்னா கமெண்டில் பதிவு பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்துங்க. உங்களுடைய பேரை பதிவு செஞ்சுட்டு இந்த இலவச கருந்துளசி, கிருஷ்ண துளசியும் தென்னை மரம், சரக்கொன்றை மரம் பெற்றுக்கொள்ளலாம். முன்ன முதலில் வருவதற்கு கண்டிப்பாக முன்னுரிமை வழங்கப்படும். ட்ரீ பேங்க்லேருந்து முல்லைவனம்.